குரோம்பேட்டையில் இந்தியா கூட்டணி பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி தலைமை தேர்தல் அலுவலகத்தை நாடாளுமன்ற வேட்பாளர் டி ஆர் பாலு திறந்து வைத்தார், அமைச்சர் எம் எல் ஏ மற்றும் மேயர் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்திய கூட்டணியின் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகத்தை பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி தலைமையில் மண்டல குழு தலைவர் இ ஜோசப் அண்ணாதுரை முன்னிலையில் நாடாளுமன்ற வேட்பாளர் டி ஆர் பாலு மற்றும் குறு சிறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் திறந்து வைத்து பின்னர் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் ஆகியோரின் திருவுருவ படத்திற்கு நாடாளுமன்ற வேட்பாளர் டி ஆர் பாலு மலர் தூவி மரியாதை செலுத்தினர், அதனைத் தொடர்ந்து அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி ஆகியோர் கூட்டணி கட்சி நிர்வாகிகளிடம் தேர்தல் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்றும் சிறப்புரையாற்றினர். உடன் இந்நிகழ்ச்சியில் இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள், மகளிரணி உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கூட்டணி கட்சி தலைவர்கள்.
இந்த இடத்துல எப்ப வந்து நீங்க தேர்தல் திறந்து வந்தாலும் அதிகப்படியான வாக்குகள் அதற்கு என்னைக்கும் நாம் உறுதுணையாக இருந்து சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாளை மறுதினம் இருபத்தி எட்டாம் தேதி பான்ஸ் பிரிட்ஜ் அருகில் வசந்த ஹோட்டல் பக்கத்துல தொகுதி செயல் வீரர் கூட்டம். அதில் அத்தனை தோழமை கட்சியினுடைய மாவட்டத்தில் இருக்கிற ஒன்றியெல்லாம் வந்திருக்கிறீர்கள். அனைத்து பேரும் அந்த நம்முடைய ஓடு பேங்க் ரோடு சந்தை ரோடு பல்லாவரம் பேருந்து நிலைய அருகிலே நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் என்னுடைய வருகை தந்து டி ஆர் பாலு அவர்களுக்கும் மாநில அமைச்சர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து இப்பொழுது சிறப்பிக்கின்றோம்.
மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை செயலாளர் நம்முடைய பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்பு சகோதரர் பி கருணாநிதியுடைய மாவட்ட தலைவர் தம்பி செந்தில்குமார் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட